Jothidar Yugam நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு உண்டான சுக்கிர பயிற்சி பலன்கள். இந்த சுக்கிர பயிற்சி எப்போ நடக்கிறது, எதுக்காக இந்த சுக்கிர பயிற்சிக்கு இவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறீங்க அப்படின்னு கேள்விகள் நிறைய பேர் தோணும். ஆனால் உங்களுக்கு சுக்கிர பயிற்சி அப்படிங்கிறது வந்து வருகின்ற செப்டம்பர் பதினெட்டாம் தேதி முதல் அக்டோபர் பன்னெண்டாம் தேதி வரை உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்துக்கு சுக்கிரன் பயிற்சி ஆகிறாரு. அதாவது துலாம் ராசிக்குள்ளே பயிற்சி ஆகிறாரு. இது உங்களுக்கு யோகத்தை ஏற்படுத்தும். அதனால் உங்களுக்கு நன்மைகள் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. எதுக்காக இந்த சுக்கிர பயிற்சி அப்படின்னா, ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில் நண்பர்கள் தான் மிக முக்கியம், வாழ்க்கை துணை மிக முக்கியம். நீங்கள் யார் கூட பழகுறீங்க, யார் கூட நட்பாக இருக்கீங்க, யார் கூட சண்டை போடுவீங்க அப்படிங்கிறத சொல்கிறது வந்து இந்த களத்திரஸ்தானம். அந்த களத்திர காரகன்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் நல்லா இருந்துட்டாருன்னா வாழ்க்கையில் உங்களை சுற்றி எப்போவுமே நண்பர்கள் இருப்பாங்க. அந்த காலத்தில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க. நான் சின்ன குழந்தையாக இருக்கும்போது எங்கள் அப்பா அம்மாலாம் சொல்லுவாங்க, பணக்காரனுக்கு பின்னாடி பத்து பேர், பைத்தியக்காரனுக்கு பின்னாடி பத்து பேருன்னு. அந்த காலத்தில் பைத்தியக்காரன்னா ஒரு வந்து ஒரு ஏளனம் இருந்தது. இப்போ பைத்தியக்காரன்னா அனுதாபம் வந்திருக்கு. ஆனால் பணக்காரன்னா அன்றைக்கும் சரி இன்றைக்கும் சரி அந்த பணக்காரனுக்கு பின்னாடி பத்து பேர் இருந்துகிட்டே இருப்பாங்க. ஒன்றா அவனுக்கு சிசுரட்சை பண்ணுறதுக்கு, ஒன்றா அவனை பாதுகாக்கிறதுக்கு, ஒன்றா அவன் சொல்லக்கூடிய வேலைகளை செய்வதற்கு. ஆனால் இப்போது அதே நிலமை தான். ஆனால் அவனுக்கு மரியாதையோடு சேர்ந்த அந்த சிசுரைகள் சிசுரட்சைகள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த பணக்காரன் அந்த பணக்காரனை ஆகணுமா, இல்லை உங்களுக்கு பின்னாடி பத்து பேர் இருக்கணுமா, இல்லை யாருமே இல்லாமல் தனியாக இருக்கணுமா அப்படிங்கிறத சொல்கிறது வந்து இந்த சுக்கிரனை வச்சு தான். உங்கள் வாழ்க்கையில் நல்ல வாழ்க்கை துணை அமைந்து குடும்பம் குட்டியோடு இருக்கணும் அப்படின்னா இந்த சுக்கிரன் நல்லா இல்லை அப்படின்னா வாழ்க்கை துணை அமைவதோ அல்லது குழந்தைகள் அமைவதோ சங்கடத்தை ஏற்படுத்தும். அப்பேற்பட்ட சுக்கிரன் உங்கள் ராசிக்கு, அதாவது தனுசு ராசிக்கு லாபஸ்தானாதிபதியாக வராரு. ஆறு பதினொன்னுக்குடைய அதிபதி சுக்கிரன் பத்தாம் இடத்துல நீச்ச பங்கமாக இருந்தார் குரு பார்வையில். இப்பொழுது பதினொன்றாம் இடத்துக்கு வராரு. பொதுவாக பதினொன்றாம் வீட்டு அதிபதி தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் பதினொன்றாம் வீட்டு அதிபதி சங்கடத்தை கொடுக்கறாரா அப்படின்னா சங்கடத்தை சின்ன லெவலில் தான் கொடுப்பார். ஏன்னா அவர் ஆக்சுவலாக சுப பலன்களையும் தருப்பார். என்ன காரணம் அப்படின்னு கேட்டால், சுக்கிரன் வந்து உங்கள் ராசிநாதன் குருவுக்கு எதிரி, குருவுக்கு ஈக்குவலண்ட் ஆப்போசிட் ஈக்குவல் பதவியில் இருக்கிறவர் சுக்கிரன். இவர் குரு பகவான் தேவகுரு, சுக்கிர பகவான் அசுரகுரு. அதாவது ரெண்டு எனிமீஸோட டாப் லெவலில் இருக்காங்க. இதனால் உங்களுக்கு கெடுதல் ஏற்படுமான்னு கேட்டால் கெடுதல் ஏற்படாது. ஏன்னா லக்ன ராசிக்கு பதினொன்றாம் இடத்துக்கு சுக்கிரன் வருது. ஸோ பதினொன்றாம் இடத்துல எந்த கிரகம் இருந்தாலும் சரி, ஈவன் சனி இருந்தாலும் சரி, செவ்வாய் இருந்தாலும் சரி, குரு இருந்தாலும் சரி, பதினொன்றாம் இடத்துல எந்த கிரகம் இருந்தாலும் உங்களுக்கு லாபத்தையும் மரியாதையும் செல்வத்தையும் ஏற்படுத்தி கொடுப்பார். அப்பேற்பட்ட இடத்துக்கு சுக்கிரன் வருது, உங்களுக்கு நல்ல பலனைத்தான் கொடுப்பாரே தவிர கெடுதலை தரமாட்டார். அதனால் நீங்கள் கவலைப்படாதீங்க. பதவி சார்ந்த மாற்றங்கள் ஏற்படும், உத்தியோகம் சார்ந்த மாற்றங்கள் ஏற்படும், கடன் சார்ந்த மாற்றங்கள் ஏற்படும். உங்களுக்கு இது நாள் வரை கடன் கொடுக்காமல் இருந்தவர்கள், இல்லை நீங்கள் கடன் கொடுத்து ஏமாற்றிட்டு இருந்தவங்கள்லாம் உங்களை தேடி வந்து அடிச்சு கட்டின்னு வருவாங்க. ஐயா சாமி எங்களை மன்னிச்சிருங்க, உங்களுக்கு ஏமாத்தின நான் கஷ்டப்பட்டுட்டேன், இந்தாங்க உங்கள் பணம் அப்படின்னு கொடுத்துட்டு போவாங்க. எப்போவோ ஆயிரரூவா கொடுத்துருப்பீங்க ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி. அந்த ஐம்பது அந்த ஆயிரரூவா கொடுத்தது இப்போ வந்து அஞ்சு லட்ச ரூபா ஐம்பது லட்ச ரூபா வந்திருக்குன்னா அதை அப்படியே கொண்டு வந்து கொடுத்துட்டு போவாங்க. உங்களுக்கு பணப்பொழிவு ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான காலகட்டமாக செப்டம்பர் பதினெட்டு முதல் அக்டோபர் பன்னெண்டு வரை அமையக்கூடிய வகையில் இருக்குது. உங்கள் ராசிநாதன் குரு ஆறாம் இடத்துல இருக்காரு, கடன் பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய வகையில் இருப்பார். உங்களுக்கு பண வருமானம் ஏற்பட்டு கடன் பிரச்சனைகள் தீரும். உங்களுக்கு தனலாபம் ஏற்பட்டு கடன் பிரச்சனைகள் தீரும். உங்களுக்கு வியாபாரத்தில் லாபம் ஏற்பட்டு கடன் பிரச்சனைகள் தீரும். ஏன்னா ஐந்தாம் இடத்திற்கு இரண்டாம் இடத்து அதிபதி சுக்கிரன் லாபஸ்தானத்துக்கு வர்றாரு. ஐந்தாம் இடம் வியாபாரஸ்தானம். ஐந்தாம் இடத்துலேருந்து இரண்டாம் இடம்ங்கிறது வந்து சுக்கிரனுடைய வீடு. அந்த இடத்துக்கு அதிபதி லாபஸ்தானத்துக்கு வருதுனால வியாபாரத்தின் மூலமாக வருமானம் ஏற்படும், உடன்பிறப்புகளால் வருமானம் ஏற்படும். அதே சமயம் பூர்வ புண்ணிய பலத்தின் காரணமாக உங்களுக்கு முன்னோர்களின் ஆசீர்வாதத்தை பெறுவதற்கு உண்டான யோகத்தை ஏற்படுத்தி அதன் மூலமாகவும் உங்களுக்கு லாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உடன் பிறந்தோர், குழந்தைகள் இப்படி எல்லாருமே லாபத்தை தரக்கூடிய வகையில் செயல்படுவார்கள். நீண்ட நாட்களாக கடன் பிரச்சனையால் தத்தளித்து கொண்டிருக்கும் தனுசு ராசி நண்பர்களுக்கு அந்த கடன் பிரச்சனைகளுக்கு தீர்வு தரக்கூடிய வகையில் இருக்கும். நன்மைகள் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான காலகட்டம். இதன் மூலமாக உங்களுக்கு கடன் பிரச்சனை தீரும். எதனால் அப்படின்னா, நீங்கள் க யாருக்காவது கடன் கொடுத்துருப்பீங்க, அவங்க ஏமாற்றிருப்பாங்க, கொடுக்கவே இல்லை, பத்து வருஷம் ஆச்சு, பன்னெண்டு வருஷம் ஆச்சு, இருபது வருஷம் ஆச்சு, இருபத்தஞ்சி வருஷம் ஆச்சு, கொடுக்கவே இல்லைன்னா அவர்கள் தேடி வந்து உங்களிடம் பணத்தை கொடுப்பார்கள். திடீர்னு உங்கள் அக்கௌண்ட்டில் ஜி ஜிபேலேயோ இல்லை ஃபோன்பேலேயோ பணம் வந்து விழும். என்னென்னு பார்த்தா எப்போவோ வாங்கினவன் உங்கள் ஃபோன் நம்பரை கண்டுபிடிச்சி கொடுத்துருப்பான். ஆனால் நேரில் வந்தால் நீங்கள் சத்தம் போடுவீங்க, ஏன்டா இத்தனை நாளாக திருட்டு பயில ஏமாற்றிட்டா அப்படின்ட்டு. ஆனால் இப்பொழுது உங்களுக்கு அந்த பணம் திரும்ப கைக்கு வரத்துக்கு உண்டான யோகம் இருக்குது. உத்தியோக ரீதியாக உங்களுக்கு பதவி உயர்வு கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் ஏற்படும். செல்வாக்கு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பெரிய மனிதர்கள் உங்களுக்கு பாராட்டுதலை தருவார்கள். பெரிய மனிதர்கள் மூலமாக கடன் பிரச்சனைகளை அடைக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படும். கடல் கடந்த தொழில் ரீதியான முயற்சிகள் வெற்றியை தரக்கூடிய வகையில் இருக்குது. இதில் இன்னொரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னு கேட்டால், குருவின் பார்வை பலம் இரண்டாம் இடத்துக்கு இருக்கிறதுனால கடன் மூலமாகவும் வருமானம் வரும். தொழில் சிறக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா பத்தாம் இடத்தை குரு பார்க்குறாரு.
பத்தாம் இடம் கர்மஸ்தானம், தொழில் ஸ்தானம், தொழில் முன்னேற்றம் ஏற்படும். உத்தியோக ரீதியாக பதவி உயர்வு கிடைக்கும். சிலருக்கு வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். நான் வேலை போயிடுத்து சார், அஞ்சு வருஷமாக வேலை இல்லாமல் இருக்கேன்ட்டு சில பேர் எனக்கு ஃபோன் பண்ணி கேட்குறாங்க. அவர்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இப்போ ஏற்பட்டு அதன் மூலமாக வருமானம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ மொத்தத்தில் இந்த சுக்கிர பயிற்சி உங்களுக்கு பணப்பொழிவை ஏற்படுத்துகின்ற பயிற்சியாக இருக்கும். இதில் திருமண வயசில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் திருமணம் யோகம் கைகூடுகின்ற நேரம். நீங்கள் உத்தியோகத்தில் இருக்கீங்க, வேலையில் இருக்கீங்க, அவங்களுக்கு எனக்கு திருமணமே நடக்க மாட்டேங்கிறது அப்படின்னு சொல்கிறவாளுக்கெல்லாம் உத்தியோகம் செய்யக்கூடிய இடத்துலையே உங்கள் மனதிற்கு பிடித்தவர்களை சந்தித்து அவர்கள் உங்களிடம் தங்களுடைய மனதில் இருக்கும் ஆசையை ப்ரப்போஸ் பண்ணுவாங்க. குடும்பத்தாரின் ஒற்றுமையோடு, குடும்பத்தாரின் ஒப்புதலோடு திருமணம் பேச்சுவார்த்தைகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. ஸோ இந்த சுக்கிர பயிற்சி உங்களுக்கு திருமண யோகத்தை, தன யோகத்தை, கடன் பிரச்சனைகளை தீர்ப்பது யோகத்தை, இப்படி எல்லா யோகத்தையும் ஏற்படுத்துவார். ஆரோக்கிய விஷயத்தில் உங்களுக்கு பிரச்சனை இருக்கா? ஆரோக்கிய ஸ்தானாதிபதி ஆறாம் வீட்டு அதிபதி சுக்கிரன் லாபத்துக்கு போகிறதுனால, லாபஸ்தானத்துக்கு போகிறதுனால உங்களுக்கு மருத்துவ ரீதியாக செலவுகள் ஏற்பட்டாலும் அது ஆரோக்கிய முன்னேற்றத்திற்கு உண்டான வழிவகையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. ஸோ உங்கள் உடம்புலையும் புத்துணர்ச்சி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, மனசுலையும் புத்துணர்ச்சி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீண்ட நாட்களாக கடன் பிரச்சனைகள், எதிரிகளால் ஏற்படுகின்ற தொல்லைகள் இருக்குன்னா அவர்களுக்கும் எதிரிகளால் ஏற்பட்ட தொல்லைகள் விலகக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். இந்த காலகட்டத்தில், இந்த சுக்கிர பயிற்சி காலகட்டத்தில் உங்களுக்கு சில சங்கடங்கள் வரும். அது என்ன மாதிரி சங்கடம் அப்படின்னா, எதிர்பாலினத்தவர்களால் உங்களுடைய கௌரவத்தை அசைச்சு பார்க்குற மாதிரி ஒரு சில சம்பவங்கள் நடக்கும். நீங்கள் சில தவறுகள் செய்கிறதுக்கோ இல்லை தேவையில்லாமல் அவர்கள் விஷயத்தில் மூக்க நுழைச்சு அவங்கக்கிட்ட சங்கடத்தை ஏற்படுத்திக்கிறதுக்கோ வாய்ப்பு இருக்குது. அந்த ஒரு விஷயத்தில் மட்டும் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும். எதிர்பாலினத்தவர்கள் விஷயத்தில் நீங்கள் எதிரிகளை சம்பாதிக்காமல் இருப்பது நல்லது. மற்றபடி கெடுபலன்கள் இல்லை. அந்த சங்கடங்கள் வராமல் இருக்கிறதுக்கு எங்களுக்கு ஏதாவது பரிகாரம் இருக்கா அப்படின்னு கேட்டால் பைரவர் வழிபாடு செய்ய வேண்டும். இந்த மாதம் முழுவதும் செப்டம்பர் பதினெட்டுலேருந்து அக்டோபர் பன்னெண்டு வரைக்கும் செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை ஆகிய மூன்று நாட்களில் பைரவாஷ்டகம் சொல்லி ஆதிசங்கரர் அருளிய பைரவாஷ்டகத்தை தினமும் பாராயணம் பண்ணுங்கள். பைரவாஷ்டகத்தை சொல்வதன் மூலமாக பைரவரின் துணை கொண்டு எதிரிகளை வெல்லக்கூடிய ஆற்றலும், உங்கள் மீது குற்றம் சுமத்தக்கூடிய நபர்களின் தவறுகளை சுட்டிக்காட்டி திருத்தக்கூடிய ஆற்றலும் ஏற்படுவதன் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய யோகம் ஏற்படும். இந்த தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு தனிப்பட்ட ஜாதக பலன் அறிந்து கொள்ள வேண்டும் எனும் ஆசை இருப்பின் கீழே கொடுக்கப்பட்டுள்ள அடியேனது தொலைபேசி எண்கள், வாட்ஸ்அப் எண்கள் இருக்குது. அதில் நேரில் வரணும்னு சொல்கிறவங்க ஒரு நம்பரில் கீழே டைரக்ட் அப்பாயின்மெண்ட் நம்பரில் அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு வாங்க.
வெளியூரில் இருக்கிறவங்க வாட்ஸ்அப் மூலமாகவும் பலன்களை அறிந்து கொள்ளலாம். வாட்ஸ்அப் மூலமாக ஆடியோ ரெக்கார்டிங் அனுப்பப்படும். அதன் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் ஏற்பட வேண்டும், சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்பட வேண்டும் என்னும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.